It's about Cinema இந்த இப்படி ரொம்ப விஷயம் வந்து பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, Cooku With Comali சீசன் 5ஓட இந்த வார எபிசோடோட நாலாவது ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணிக்காங்க. முக்கியமான ஒரு வாரம் இந்த வாரம், ஏன்னா Semi final ரவுண்ட் வந்து நடக்குது இல்லை. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா மெயின் குக்கிங் எல்லாம் வந்து பண்ணிடுறாங்க போல். அதுக்கப்புறமா வந்து 4 பேரையும் வந்து நிற்க வச்சு இந்த வாரத்தோட அதாவது இந்த வாரத்திலேருந்து யாரோ ஒருத்தர் வந்து ஃபைனலாக டேரெக்டாக வந்து ஃபைனலிஸ்ட் ஆக போகிறாங்க. அது யார் அப்படிங்கிறதுக்கான ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை தான் வந்து அதை மேக் பண்ணுறதை வந்து பார்க்க முடியுது. ஸோ அதில் எல்லாருமே வந்து பதட்டத்தோடு இருக்காங்க. ஸோ செமிஃபைனலிஸ்டான 4 பேர் Priyanka and Sujitha and Irfan and Akshay Kamal, இவங்க 4 பேரும் ரொம்ப பதட்டத்துடன் இருக்காங்க. அப்போது வந்து நம்ம மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி இந்த ஒரு செமிஃபைனல் வந்து ரொம்ப ஒரு டஃபஸ்ட்டு ஒரு செமிஃபைனலாக இருந்திருக்கு. டிஷ் நேமே என்னன்னு தெரியாமல் நீங்கள் எல்லாருமே பயங்கர சூப்பராக வந்து பண்ணியிருக்கீங்க. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி உங்கள் முகத்தில் அந்த ஒரு பயம் தெரியுது. பட் இது எல்லாத்தையும் தாண்டி ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலிஸ்ட்டாக ஆக போகிறீங்க. ஸோ முதல் ஃபைனலிஸ்ட்டாக இந்த சீசன்லேருந்து ஆக போகிறது யார் அப்படிங்கிறத வந்து கவுண்ட் டவுன் மாதிரி வந்து பண்ணுறாங்க. ஸோ அப்போ அந்த கவுண்ட் டவுன் போயிட்டு இருக்கும்போதே வந்து Priyanka, என்னடா இப்படி பண்ணுறீங்க, ஒரு பதட்டத்தோடயே பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கொஞ்சம் காமாக பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு டைலாக் வந்து சொல்கிறாங்க. ஸோ அவங்க பயங்கரமாக பயந்துகிட்டே வந்து நின்றுட்டு இருக்கிறது வந்து பார்க்க முடியுது. ஸோ ஃபைனலாக வந்து செஃப் தாமு அவர்கள் வந்து இவங்க தான் ஃபைனலிஸ்ட் அப்படிங்கிறத வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறத வந்து அந்த ப்ரோமோவில் பார்க்க முடியுது. பட் யார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அந்த ப்ரோமோவில் வந்து ரிவீல் ஆகலை. பட் இப்போ இந்த சீசனை கண்டினியூவாக பார்த்துட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் யாராக இருக்கும் அப்படின்னா வந்து இவங்க 2 பேரில் யாராவது ஒருத்தராக தான் இருக்கும். எய்தர் ஒன்று Priyanka இல்லைனா Sujitha. ஸோ ஏன்னா இவங்க 2 பேருமே ஈக்குவலாக வந்து பார்த்திங்கன்னா செஃப் ஆஃப் the week வந்து வாங்கியிருக்காங்க. இவ்வளோ நாளில் ஒரு 6-7 டைம் வந்து பார்த்திங்கன்னா 2 பேருமே வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ ரொம்ப ஒரு காம்படிஷன் வைஸ் இவங்க 2 பேருக்கு தான் வந்து இந்த சீசனில் ரொம்ப டாமினேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் இவங்க 2 பேரில் யாரோ ஒருத்தர் தான் வந்து டேரெக்டாக ஃபைனலிஸ்ட் போவாங்க அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு எக்ஸ்பெக்டேஷன். ஸோ என்னோட ஒரு ஃபைனல் ப்ரொடிக்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Sujitha தான் வந்து போவாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. பட் இருந்தாலும் வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். ஸோ யார் அந்த முதல் ஃபைனலிஸ்ட் அப்படின்றத. ஸோ நீங்கள் யாராக இருக்கும், இந்த 4 பேரில் யார் முதல் ஃபைனலிஸ்ட்டாக இருப்பாங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நாளைக்கு எபிசோடு வந்தோடனே அது யார் போகிறா அண்ட் என்ன விஷயம் அப்படிங்கிறத அப்டேட் பண்ணுறேன். இதே மாதிரி எல்லா Cooku With Comali updates தெரிஞ்சுக்க நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Is by.